டேய், தூக்கி போடுங்கடா. ஊத்தி கொளுத்துங்கடா.
நிச்சயமா இருக்காது. இதை நான் நம்ப மாட்டேன். இது சுறா இல்ல, இது சுறா இல்ல.
இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாரும், கொஞ்சம் அமைதியா இருங்க. கான்ஸ்டபிள் சார், கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லுங்க.
வீடு வாசல் பண்டம் பாத்திரம் திருமணி எல்லாமே எரிஞ்சு போச்சுங்க ஐயா.
சாமி ஊர்வலத்துல பட்டாசு வெடிச்சிருக்காங்க சார். அதுல இருந்து நெருப்பு பட்டு குடிசைங்கெல்லாம் எரிஞ்சு போச்சு சார்.
பட்டாசை பார்த்து வெடிங்கன்னா கேட்க மாட்டீங்க. இப்ப பாத்தீங்களா, என் நெஞ்சு அடைக்குது. என்ன தண்டபாணி இது?
வாழ வழியத்து போய் புள்ள குட்டி எல்லாம் வீதிக்கு வந்துட்டோம் ஐயா, வீதிக்கு வந்துட்டோம் ஐயா.
எங்களுக்கு ஆதரவா இருந்தது அந்த சுறா தம்பி மட்டும்தான். அதையும் தீக்கு பறி கொடுத்துட்டோம் ஐயா.
இதுக்கு நீங்க தான் ஐயா ஒரு வழி பண்ணணும்.
என்னையா ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
சார், கொஞ்சம் பேர்னா ஸ்கூல்லேயே மண்டபத்திலேயே தங்க வச்சிடலாம் சார். எல்லா குடிசையும் எரிஞ்சு போயிடுச்சு சார். ஆயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சார், இன்னும் 2-3 நாள்ல மழை வேற ஆரம்பிச்சிடும். நிலைமை ரொம்ப மோசமாயிடும் சார்.
சார், நீங்கள் தான் சார் ஆக்ஷன் எடுக்கணும்.
நான் சொல்றதை எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. மருவத்தூருக்கு பக்கத்துல 10 ஏக்கர் எனக்கு சொந்தமான இடம் இருக்கு. நான் அதை உங்க எல்லாருக்கும் இலவசமா தரேன். நீங்க எல்லாரும் அங்க குடிசை போட்டு தங்கறதுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10,000 ரூபாய் தரேன். இன்னைக்கு ராத்திரி ஏன் கல்யாண மண்டபத்துல நீங்க தங்கறதுக்கும் உங்க சாப்பாட்டுக்கும் நான் ஏற்பாடு பண்றேன்.
ஏப்பா, எல்லாரும் என்னப்பா சொல்றீங்க?
ஏதாவது பேசி முடிவெடுங்க.
இத்தனை நாளும் நமக்கு சுறான்னு ஒருத்தன் இருந்தான். அவன் போன பாதையில அவன் கையை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இருந்தோம். இப்ப சுறாவும் நம்ம கிட்ட இல்ல. அதனால ஐயா சொல்றதை கேட்கறத தவிர நமக்கு வேற வழி இல்லை.
என்ன தண்டபாணி, ஏன் பார்த்துட்டு நிக்கிற? அடுத்த ஏற்பாட்டை பண்ண.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க வாங்க. ஆ வாங்கம்மா, வாங்க வாங்க, வேமா வா. அம்மா, அந்த பையனை கூப்பிட்டுக்க, வா வேமா வா. போயிட்டே இருங்க, வாங்கினவங்களாம் போயிட்டே இருங்க, போங்க போங்க.
நான் நம்ப மாட்டேன். என் புள்ள சாகல.